இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் நாளின்று புனித அப்போலோனியா என்பவரை நினைவு கூர்கின்றோம். இவர் கிபி இருநூத்தி நாற்பதில் எகிப்தின் அலெக்சாண்டிரியாவில் பிறந்தார். இவர் அலெக்சாண்டிரியாவில் உள்ள ஆரம்பகால கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவர். அரபு பேரரசர் பிலிப்பின் ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான சித்திரவதைகள் ரோமானிய பேரரசில் பரவியது. அதன்படி புனித அப்போலோனியா கைது செய்யப்பட்டு ரோமானிய அதிகாரிகளுக்கு முன்பாக கொண்டு வரப்பட்டார். அங்கு அவர் சித்திரவதை மற்றும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். புனித அப்போலோனியாவை சித்திரவதை செய்தவர்கள் அவரது நம்பிக்கையை கைவிடும்படி கட்டாயப்படுத்தும் முயற்சியில் அவரது அனைத்து பொருட்களையும் பிடுங்கினர். இந்த கொடூரமான சித்திரவதைகள் இருந்தபோதிலும் புனித அப்போலோனியா கிறிஸ்துவை மறுக்க மறுத்து தனது நம்பிக்கையை தொடர்ந்து அறிவித்தார். இறுதியில் புனித அப்போலோனியாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் மரண தண்டனை வழங்கும் மைதானத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது சித்திரவதைக்காரர்கள் ரோமானிய கடவுளை வணங்குமாறும் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிரான தீய சொற்களை சொல்லுமாறும் கட்டாயப்படுத்தினர். அதனை மறுத்து அவர் சிறிது நேரம் ஜெபம் செய்ய அனுமதிக்குமாறு கேட்டார். மேலும் அவரது கோரிக்கை வழங்கப்பட்டது. ஜெபம் செய்த பிறகு புனித அப்போலோனியா கண்ணிமைக்கும் நேரத்தில் கொழுந்து விட்டெரியும் தீக்குள் குதித்து உயிருடன் எரிந்து உயிர்விட்டார். புனித அப்போலோனியாவின் துணிச்சலும் நம்பிக்கையின் மீதான பக்தியும் ஆரம்பகால கிறிஸ்தவ சமூகத்திற்கு அவரை ஒரு கதாநாயகியாக மாற்றியது. மேலும் அவர் ஒரு மறைசாட்சியாக வணங்கப்பட்டார். புனித அப்போலோனியா பல் மருத்துவர்கள் மற்றும் பல்வலியால் அவதிப்படுபவர்களின் பாதுகாவலராக திகழ்கிறார். இம்மாபெரும் புனிதரை நினைவு கூறும் நாம் பல் மருத்துவர்களுக்காகவும் பல்வலியால் அவதிப்படுபவர்களுக்காகவும் ஜெபம் செய்து நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசீர் பெறுவோம்.